அன்பு கிச்சனுக்கு அன்போடு அனைவரும் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் சுவையில் காளான் கிரேவி பார்க்க போகிறோங்க. Idli, dosa, chapati, puri, variety rice, white ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருட்கள் வேணும்னு சொல்லி பார்த்துக்கலாங்க. காளாங்க பட்டன் காளான்னு சொல்லுவாங்க, ஊட்டி காளான்னு சொல்லுவாங்க, மொட்டு காளான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பாக்ஸ் வாங்கியிருக்கேங்க. வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு காளானை நாலு பீஸாக போட்டு வச்சுருக்கேங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா எண்ணெய், தாளிக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மட்டன் மசாலா நல்லா கோபுரமாக வச்சு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் கோபுரமாக வச்சு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இந்த காரம் கரெக்டாக இருக்கும். இன்னும் காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கிங்க, கம்மியாக வேணும்னா கம்மி பண்ணிக்கோங்க. அடுத்தது உப்பு, தக்காளி வந்து நல்லா ரெண்டு தக்காளி, ஒரு இவ்வளோ பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம் அரைச்சி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் அது நல்லா ஒரு இவ்வளோ பெரிய ஒரு நூறு கிராம் வெங்காயம் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தழை, கருவேப்பிலை தழைங்க. ஆரம்பிச்சிருக்குங்க. அடுப்பத்தை வச்சுக்கலாம். பட்டை கிராமெல்லாம் எதுவும் வேணாங்க. எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கடலை எண்ணெய் நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி மில்லி சேர்த்திக்கிறேன். மட்டனாக இருந்தால் இருபத்தஞ்சுக்கு மில்லிக்கு கம்மியாக நம்ம இதே மெத்தடில் செய்யலாம். மட்டன் வந்து நல்லா உப்பு போட்டு நல்லா விசில் விட்டு எடுத்து வச்சுக்கணும். அதுலேயே கொஞ்சம் ஆயில் இருக்கும் இல்லைங்களா, அதனால் இது காளான் அப்படிங்கிறதுனால நான் இருபத்தஞ்சி மில்லி சேர்த்திருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சதும் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சதை சேர்த்திக்கலாம். நல்லா பெரிய வெங்காயம் வணங்கட்டுங்க, பார்க்கலாம். நல்லா வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. அடுத்தது சின்ன வெங்காயம் அரைச்சது விழுது சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம். சின்ன வெங்காயம் பச்சை வாசம் போனதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா பெரிய ஸ்பூனாக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் போதும். மட்டனாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். காளாங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போனதும் தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துக்கலாங்க. நல்லா சேர்த்துக்கலாங்க.
நாங்கள் சேர்த்தியாச்சு, எல்லா பச்சை வாசமும் போயிடுச்சு. இப்போ வந்து காளானை சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து என்ன சேர்த்து தண்ணி சேர்த்திக்கலாங்க. காளான் வேகிற அளவுக்கு, கிரேவி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு அந்த தண்ணி வத்துனதுக்கப்புறம் பார்க்கலாங்க. பாருங்க, எல்லாமே சேர்த்திட்டோம். இனி காளான் வெந்ததுன்னா சரி கருவேப்பிலை மல்லி தூவி இறக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கலாம். நான் பார்த்துட்டேன், கொஞ்சம் பத்தலை சேர்த்துக்கிட்டேங்க உப்பு. பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இது வந்து நல்லா காளான் வேகட்டும். வெந்ததும் பார்க்கலாங்க. மட்டன் சுவையில் காளான் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சுற்றியும் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ ஃபைனலாக கருவேப்பிலை மல்லித்தழை தூவி ஆஃப் பண்ணிக்கலாங்க. மட்டன் சுவையில் காளான் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, கலரு அட்ராக்ஷனாக இருக்குது. Chapati, puri, idli, dosa, variety rice, white rice எல்லாருக்குமே சூப்பராக இருக்குங்க. செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி வந்து இட்லிக்கு தான் ட்ரை பண்ண ட்ரை பண்ண போகிறோம். இட்லி வெந்துட்டுருக்கு. நைட் டிஃபனுக்கு நாங்கள் செஞ்சுருக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.